வணக்கம் அவர்களே, இந்த வீடியோவில் முக்கியமான விடயத்தை பார்க்குறோம். இலங்கை வந்து மிகப்பெரிய ஒரு பேரழிவுக்குள்ள முகம் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த நிலைமையில அனுரகுமார திசாநாயக்க வந்து முக்கியமான ஒரு விடயத்தை, அதாவது இலங்கை ஜனாதிபதி முக்கியமான ஒரு விடயத்தை வந்து இலங்கை மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். அவர் உரை ஒன்றே ஆற்றியிருந்தார். அந்த உரையில வந்து பல விடயங்கள் வந்து நேரடியாக சொல்லப்படணும். அதாவது என்ன, இந்த இடர் காலத்தில் சில விடயங்கள் வந்து நேரடியாக சொல்ல முடியாது. ஆனால் என்ன, அதை மறைமுகமாக வந்து அந்த உரைக்குள்ள இருக்குது. ஆனால் அதுதான் உண்மையிலேயே அந்த உரையில் சொல்லப்பட்ட விடயங்களை விட முக்கியமானது அப்படின்றது உண்மை. நாங்கள் அதை விளங்கி கொண்டோம், உங்களுக்கும் வந்து சொல்லிக்கொள்கிறோம். முதல் விஷயமே அனுரகுமார திசாநாயக்க சொன்னது, இது ஒரு மிகப்பெரிய பேரழிவான விடயம் என்று சொல்லி நடந்திருக்கிறது. பல காலத்துக்கு பிறகு நடந்திருக்கிறது. அதாவது என்ன, அண்மை காலங்கள்னு சொன்னால் ஒரு 50-100 வருஷத்துக்குள்ளேயே வந்து இந்த மாதிரி இல்லை. இப்போ நிலவு வந்து நான் நினைக்கிறத விட மிக மோசமாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இது எப்படி என்னட்டா இல்லை. மக்களை பொறுத்த வரைக்குமே அவரவர் தாங்கள் தாங்கள் தப்பினால் காணும் அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்கிறார்கள். அது ஒரு ஆபத்து வரைக்கும் அவர் தனி மனிதர்கள் வந்து அந்த மாதிரி தான் வந்து செயல்படக்கூடிய வாய்ப்பே இருக்குன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இப்படி இருக்க இன்னொரு விடயத்தை முக்கியமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களிடம் வந்து மட்டுப்படுத்தப்பட்ட வளம் தான் இருக்கிறது. அதாவது என்ன, இப்போ மீட்பு பணியை செய்கிறதா இருக்கட்டும் சரி, இல்லது என்ன, அதுக்கு பிறகு அடுத்த கட்டம் ஒன்று என்ன, நீ எல்லாத்தையுமே திருப்பி சீரமைத்து வளமைக்கு கொண்டு வரணும். அப்போ திருப்பி எல்லாத்தையுமே கட்டணும், ரோட்டை போடணும், பாலத்தை போடணும், வீடுகளுக்கு ஆட்களுக்குரிய நிவாரணம் கொடுக்கணும், அப்புறம் அவைக்குரிய வேலை பார்க்கணும், அப்புறம் இதால் அழிஞ்ச விடயங்கள் பொது சொத்துக்கள்னு சொல்லி எக்கச்சக்கமான ஒரு வேலை இருக்கிறது. அப்போ இந்த வேலைகளாக இருக்கட்டும் சரி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து மட்டுப்படுத்தப்பட்ட வளம் தான் இருக்கிறது. அதுபோல் மட்டுப்படுத்தப்பட்ட தொகையும் தான் இருக்கிறது. அப்போ அப்படி இருக்க கிட்டத்தட்ட 3000 கோடி வந்து பாவிக்கலாம்னு சொல்கிறார்கள். அதை 3000 கோடி தான் இருக்குன்னு சொல்கிறார்கள். ஆனால் உண்மையில அதுக்கு 3000 கோடி தேவைன்னு கேட்டால் இல்லை, அது 3000 கோடி இல்லை, அது எக்கச்சக்கமான காசு தேவைப்படும் அப்படின்றது வந்து உண்மையான நிலவரம். இப்போ உண்மையை சொன்னால் இந்த இயற்கைன்ற அனர்த்தம் வந்து ஒரு பெரிய ஒரு விடயத்தை, அதாவது பெரிய ஒரு அழிவை தான் உண்மையில இலங்கைக்கு கொடுத்துருக்கிறது கூட சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் இது மக்களுக்கு விளங்கினதான்னு கேட்டால் அங்கே தான் வந்து பெரிய ஒரு சிக்கல் இருக்கிறது. அனுராக்கு அது விளங்கி இருக்குது. அதான் வந்து அவர் அந்த விடயத்தை வந்து மிக சீரியஸாக சொல்லியிருக்கிறார். மக்களை பொறுத்த வரைக்கும் அந்த வெள்ளம் அடைஞ்சால் தங்களோட வேலையை பார்த்துட்டு போயிடுவார்கள். ஆனால் உண்மையில் ஒரு அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து அது என்ன நிலைமை தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது எவ்வளவு தூரம் வந்து அதில் என்ன பின்விளைவுகள் எவ்வளவு தூரத்துக்கு பாதிப்பாக அமையும் என்று சொல்லி அனுராக் உண்மையை சொன்னால் இப்போ நாங்களே நினச்சி பார்க்குறோம். அதுக்கு ரெண்டு கவலை இருக்கும். ஒன்று நாட்டை பற்றி கவலை இருக்கும், இல்லை அவங்களோட கட்சி ஆட்சியை பற்றியும் ஒரு கவலை இருக்கலாம். காரணம், இப்படியான சம்பவங்கள் தான் வந்து உண்மையில ஓரளவுக்கு மற்றவர்களோட ஒப்பிடை, அதாவது அன்றோ வந்து பெரிய எல்லாம் வெட்டி கொத்தி தந்துட்டாருன்னு சொல்லி ஒன்றுமே இல்லை. ஆனால் மற்றவர்களோட ஒப்படைக்க அனுரகுமார திசாநாயக்கோட ஆட்சி வந்து பரவாயில்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து மக்களை வந்து சொல்லி கொண்டு வந்தார்கள் ஒரு கட்டத்தில். அப்படி இருக்க இது இந்த அழிவு வரைக்கும் வந்து என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், அந்த ஆட்சிக்கும் ஒரு சவாலாக, அதாவது இப்போ உடனடியாக இல்லை, ஆனால் இது இந்த பின் விளைவு வந்து அனுரகுமார திசாநாயக்கோட ஆட்சிக்கும் வந்து ஒரு சவாலாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ இப்படி இருக்கிறதும் வந்து அவர் அதையும் வந்து கவலைப்படணும், அதையும் மனத்தில் வேறு வச்சு கொள்வார்னு நான் நினைக்கிறேன். அப்போ அப்படி இருக்க இவங்களுக்கும் ஏதாச்சும் செய்யணும். இந்த பக்கம் இப்படியும் ஒரு விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் விட முக்கியமான ரெண்டு சம்பவங்களை சொல்ல போகிறோம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், சுண்டிக்குளத்தில் வந்து அந்த இடத்த வந்து அதில் வந்து அந்த வெள்ள நீரை வந்து கடலுக்குள்ளே விடுறதுக்கு வெட்டி விடுறதுக்குரிய அகலமாக்குற செயல்பாடு ஈடுபட்டு கொண்டிருந்த 5 இலங்கையுடைய நேவி கடற்படையினர் வந்து காணாமல் போய் இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதேபோல் இன்னொரு இடத்துலையும் வந்து ஒரு ஹெலிகாப்டரில் அவசர நிலைமையில் வந்து அதை தர இறக்கிறதுக்கு, அதாவது மீட்பு பணிகள் ஈடுபட்டிருந்த ஒரு ஹெலிகாப்டர் வந்து விழுந்திருக்கிறது தண்ணிக்குள்ளே. அங்கே இருந்து வந்து ஒருவர் வந்து இறந்திருப்பதாக, அதாவது அந்த ஹெலிகாப்டருடைய கேப்டன் வந்து இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்போ இப்படி இந்த மாதிரியான சில விடயங்களும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதுபோல் மக்கள் இதுவரைக்கும் 400க்கு கிட்ட வந்து இறந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு 400 பேரை வந்து காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட 1000 என்று சொல்லிக்கலாம். 1000 பலி எண்ணிக்கை வந்து 1000 எட்டுது அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இலங்கை இப்போ உண்மையில சொன்னால் ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்கெல்லாம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய அளவுக்கு இதில் வந்து தெரியறது வாய்ப்பில்லை. காரணம் வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் எந்த விதமான ஒரு அழிவுமே வரல. புயலும் திசை மாதிரி அந்த பக்கமாக போயிட்டு மழையும் வந்து ஒரு அளவான மழை தான் வந்து சாதாரணமாக பெய்யக்கூடிய அளவு தான் கொஞ்சம் அதிகமாக தான் வந்து பெய்திருக்க அப்படியே பல இடங்களில் சாதாரண மழை என்று கூட சொல்லிக் கொள்கிறார்கள். அதுபோல் காற்றும் வந்து ஒரு ஆடியில் அடிக்கிற காற்றை விட அதே மாதிரி ஒரு காற்று அது கூட அடிக்கலைன்னு கூட சிலர் சொல்கிறார்கள். இப்படி தான் யாழ்ப்பாண நிலைமை இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணத்தை தாண்டினால் கிளிநொச்சியிலிருந்து கிட்டத்தட்ட மொத்த இலங்கை என்ற நிலைமையும் வந்து கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அதாவது மேற்கு பக்கம் கொழும்பு காலையில் கொஞ்சம் குறைவாக இருந்தால் கூட அங்கேயும் என்ன அது இந்த ஆற்று நீர் இருந்து அதிகமாக வரைக்க என்ன சொன்னால் அது இந்த பின்விளைவுகளை நீ அடுத்தடுத்த கட்டம் வரும். திடீர் திடீர்னு தான் வந்து நீ அடுத்தடுத்த கட்டம் வரைக்கும் தான் வந்து இன்னும் பல பிரச்சனை நடக்கும். அதே போல் என்ன தொற்று நோய்கள் வந்து பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது மிகப்பெரிய அளவில் இந்த வெள்ளம் பாதிக்கப்பட்ட இடங்கள். அதே போல் என்ன மக்கள் திருப்பி இயல்பு வாழ்க்கை போகிறதுக்கன்றே ஒரு பெரிய காலம் ஒன்று எடுக்கும். இப்போ இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி எக்கச்சக்கமான பொறுப்புகள் வந்து இருக்கிறது. இது என்ன செய்ய போயினும்ன்றது தெரியல. அனுரகுமார திசாநாயக்க ஆரம்பத்தில் பதவி ஏற்கைக்கே சொல்லியிருந்தால் நான் என்னட்ட எதுவுமே இல்லை, மக்களை நம்பி தான் வந்திருக்கிறேன் அப்படி. அதாவது மக்கள் தானே கொண்டு வராங்க, அதே போல் நானும் மக்களை நம்பி, மக்கள் எப்படி என்ன நம்புறார்களோ அதே போல் நானும் மக்களை நம்பி தான் ஆட்சி வந்திருக்கிறேன், மக்களை வச்சு தானே ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு மதத்தான் வந்து சொல்லியிருந்தால் எங்கள்ட்ட எந்த வளமும் இல்லை, மனித வளத்தை தவிர எந்த வளமும் இல்லை, அதை வச்சு கொண்டு ஏதாச்சும் செய்கிறதுக்குரிய முயற்சிகளை செய்கிறோம், கட்டாயம் நாங்கள் இதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு என்ன கவலைன்னா அவருடைய சொல்லிட்டு போயிடுவார். நடக்குமான்றதும் இல்லை, எங்கள் மக்களை வச்சு கொண்டு எல்லாத்தையும் நடக்க செய்ய பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் நேரடியாக சொல்லக்கூடிய பதில் எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் சொன்னால் இல்லை அப்படின்றதான். மக்களை கட்டி அவுக்கிறதுக்குள்ள மக்களை செய்கிறதுக்கு தான், மக்களை வந்து ஒரு ஒழுங்குக்குள்ளே கொண்டு வர்றதுக்கே சக்தி வந்து போயிடும். பார்க்கலாம் இது எப்படி எல்லாம் போக போகுது. இதோட இன்னும் இப்போ என்ன சொன்னால் இதை வச்சு தான் வந்து நாங்கள் அடுத்த முறை என்ன நடக்க போகுது அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஆனால் எங்கள் மக்களுக்கு அல்லது அது எங்கள் மக்கள் இல்லை, இலங்கையில் இந்த இப்போ பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு வந்து இது அது சம்மந்தப்பட்ட கரிசனை வந்து பெரிய அளவில் இருக்குதான்னு கேட்டால் இல்லைன்னு நான் வந்து சொல்லிக்கொள்ளணும். இங்கால வடகிழக்குல வந்து ஓரளவுக்கு புலம்பெயர்ந்த மக்களுடைய நிதி பங்களிப்புகளில் வந்து மிகப்பெரிய அளவில் சில விடயங்கள் வந்து செய்ய உடனடியாகவே செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இதை வச்சுக்கொண்டு வேறு மாதிரியான மோசடிகளும் இடம்பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் எச்சரிக்கைகளும் விடப்பட்டிருக்கிறது. அதனால இந்த முறை கொஞ்சம் கவனமாக இருக்கிறார்கள் எல்லாரும். சரியான முறையான ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்ச அது ஏற்கனவே களத்தில் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறவர்கள் கூடாக அதை வந்து நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மக்கள் உண்மையில கஷ்டம் தான், நாங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அந்தந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் உண்மையில அந்த கஷ்டம் வந்து தெரியும். சில வேளை எப்படி நாங்கள் நினைக்கல, நான் தொடர்ந்து கஷ்டத்தில் இருக்கேன், அவனுக்கு அந்த கஷ்டம் பழகி இருக்கும், இதெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்லி. சரி, அப்படி இருந்தால் கூட தவிச்ச வாய்க்கு வந்து நாங்கள் ஏதாச்சும் ஒன்றை செய்து கொள்ளணும். இப்போ முடிந்தவர்கள் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளாலேயே வந்து, அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரியே செய்து கொள்ளுங்கள். அதே போல் இலங்கை அரசாங்கத்தின் சில விடயங்களும் வந்து செய்யப்படுறீங்க. அதுக்குள்ளே விரும்பி கூட நீங்கள் வேறு விதமாக கூட செய்கிற வேலைகளை வந்து செய்யுங்கள். இதுதான் விஷயம். நன்றி.